ஹலோ எவ்ரிவன், ரோமர் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான், நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளாதிருக்கிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்களை விசேஷித்த நாட்களாக கடைபிடிக்கிறவங்க, அனுசரி அனுசரிக்கிறவங்களும் கர்த்தருக்கென்று அதை அனு கடைபிடிக்கிறார்கள். நாட்கள் எல்லா நாட்களையும் கர்த்தர் படைத்த நாட்கள் தான், எல்லா நாட்களும் ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஐயும் கர்த்தருக்காகவே அதை செய்கிறார்கள். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் குற்றப்படுத்தாதீங்க அப்படின்றது தான் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி புசிக்கிறவனும் புசியாது இருக்கிறவனை குற்றப்படுத்தாதீங்க. புசிக்காமல் சாப்பிடாம குறிப்பிட்ட சாப்பாடு தான் சாப்பிட்றவங்களும் சாப்பிட்றவங்கள குற்றப்படுத்தாதீங்க. அவங்கவுங்க எஜமா அவங்கவுங்க எஜமான் இன்னொருவருடைய வேலைக்காரனை நீங்கள் குற்றப்படுத்தாத அப்படின்னு கர்த்தர் அந்த அதிகாரத்தில் சொல்ல சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி தான் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேர் வந்து தேவாலயத்துக்கு ஜெபம் பண்ணும்படியாக போவாங்க. ஆயக்காரனும் பரிசேயனும். இதில் பரிசேயனுடைய விண்ணப்பம் எப்படி இருக்கும்னா, ஆண்டவரே நான் பரிகாரர், விபச்சாரக்காரர், அநியாயக்காரர், இவங்கள மாதிரிலாம் நான் இல்லாமல் இருக்கிறதற்காக நான் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு, அதை மாதிரி நான் என்னுடைய வருமானத்துலெல்லாம் தசம பாகம் கொடுக்குறேன், வாரத்தில் ரெண்டு நாள் நான் உபவாசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன அவனுடைய விண்ணப்பம் அப்படியாக இருக்கும். அவனுடைய நற்காரியங்கள், அவன் கடைப்பிடிக்கிற எல்லா நற்செயல்களையும் வந்து வரிசைப்படுத்தியே அவனுடைய ஜெபத்தில் அவன் சொல்லிகிட்டே இருப்பான். அவனுடைய நீதியை குறித்து கர்த்தரிடத்தில் வரிசைப்படுத்திக்கிட்டே இருப்பான். அதே நேரத்தில் ஆயக்காரனுடைய விண்ணப்பம் எப்படி இருக்கும்னா, அவன் தன்னுடைய கண்களையும் வானத்துக்கு ஏறெடுக்க துணியாமல், கர்த்தருக்கு கர்த்தரை நோக்கி ஏறெடுக்க துணியாமல், அவன் தன்னுடைய மார்பிலை அடித்து கொண்டு, தேவனே பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமான ஒரு விண்ணப்பத்தை வைப்பான் இந்த ஆயக்காரன். ஏசப்பா சொல்லும்போது இந்த ஆயக்காரன் தான் நீதிமானாக்கப்பட்டான். தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் அப்படின்னு இயேசு இந்த எடுத்துக்காட்டு மூலமாக இந்த காரியத்தை சொன்னார். அப்படிதானே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம நம்மளுடைய நீதி இந்த பரிசேயனை மாதிரி நம்மளுடைய நீதியை வந்து வரிசைப்படுத்திக்கிட்டே இருக்கோமா? நான் வந்து உபவாசம் பண்ணுறேன், எல்லா வார வாரத்தில் ஒரு நாள் நான் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுறேன், இல்லைன்னா நான் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஜெபிக்கிறேன், இல்லைன்னா நான் ரெகுலராக நான் வந்து சர்ச்சுக்கு போகிறேன், நான் இவங்கள மாதிரி மற்றவங்கள மாதிரி இல்லை, இவங்கள மாதிரி இல்லைன்னு உங்களை மற்றவங்க கூட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்து உங்களுடைய நீதியை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்களா? நான் அவங்கள மாதிரி இல்லை, நான் இவங்கள மாதிரி இல்லை, நான் வந்து என்னுடைய நீதி பெருசு, நான் இவங்கள மாதிரி எல்லாம் இல்லை, நான் இவ்வளோ தசமபாகம் காணிக்க கொடுக்குறேன், நான் அநியாயமாக எதுவும் பண்ணலை, நான் நீதியாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நீதியையோ உங்களுடைய நீங்கள் கொடுக்குற உங்களுடைய காணிக்கையோ இல்லைன்னா உங்களுடைய நீங்கள் பக்தி வைராக்கியத்தையோ வருஷப்படுத்திக்கிட்டே இருக்கீங்களா கர்த்தருக்கு முன்பாக? இதுதான் ஆவிக்குரிய மேட்டிமை அப்படின்னு கர்த்தர் சொல்ல சொல்கிறாரு. ஆவிக்குரிய மேட்டிமை, நான் இதெல்லாம் பண்ணுறேன், இந்த பரிசேயனுக்கு இருந்தது ஆவிக்குரிய மேட்டிமை தான், நான் இதெல்லாம் பண்ணுறேன், எதெல்லாம் கற்பிக்கப்பட் கற்பிக்கப்பட்டிருக்கிறதோ, எதெல்லாம் பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, இது எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறேன், இது எல்லாத்தையும் நான் பின்பற்றுறேன், அப்படி நான் என்ன நீதிமானாக வச்சுருக்கேன் அப்படின்னு தான் பரிசேயன் தன்னை தன்னுடைய நீதியை தன்னுடைய எல்லா நற்காரியங்களையும் வரிசைப்படுத்திக்கிட்டே இருந்தான். மற்ற மனிதர்களை கம்பேர் பண்ணி தன்னை வரிசைப்படுத்திக்கிட்டே இருந்தான். அதன் நிமித்தமாக அவனுடைய விண்ணப்பம் கர்த்தருக்கு சமூகத்தில் எட்டலை. அதே நேரத்தில் ஆயக்காரன் தனக்கு தான் தன் தகுதியின்மையை உணர்ந்து அவன் அவன் வந்து கர்த்தருடைய சமூகத்திலே உடைந்த உள்ளத்தோடு அவன் ஜெபித்தான். ஆண்டவரே பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் அப்படின்னு ஜெபிச்சான். அவன் தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கல, கர்த்தருக்கு முன்னிலையிலே நான் எவ்வளோ பாவியாக இருக்கேன் அப்படின்றத உணர்ந்து அவன் ஜெபித்தது நிமித்தமாக அவன் நீதிமானாக்கப்பட்டான். இவன் தான் நீதிமானாக்கப்பட்டான். அவன் உடைந்து கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை ஒப்பு கொடுத்து ஜெபித்ததன் மூலமாக, என் மேல் கிருபையாயிரும் நான் பாவி அப்படின்னு ஜெபித்ததன் மூலமாக இவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது அப்படின்றது தான் இயேசு இந்த உவமை மூலமாக சொல்லியிருப்பார். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஆவிக்குரிய மேட்டிமை இருக்கா? இந்த நாட்கள்லையும் நிறைய பேர் வந்து வருகிற லெந்து நாட்கள்லேயும் உபவாசம் இருப்பாங்க. நிறைய பேர் ஃபார்ட்டி டேஸ் உபவாசம் இருப்பாங்க. நிறைய பேர் என்ன இந்த நாற்பது நாள் தான் உங்களுக்கு விசேஷித்த நாட்களா, மற்ற நாட்களில் நீங்கள் ஜெபம் பண்ண மாட்டீங்களா, மற்ற நாட்கள்லாம் உபவாசம் இருக்க மாட்டீங்களா அப்படின்னு அதை கமெண்ட் பண்ணுவாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் கண்டிப்பாக உபவாசம் இருப்போம், நீங்கள்லாம் உபவாசம் இருக்கிறது இல்லையா அப்படின்னு மற்றவங்கள உபவாசத்தையே கடைப்பிடிக்காமல் இருக்கவங்கள வந்து நீங்கள் ஆவிக்குரிய இதில் நீங்கள் வந்து குறைவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மணிக்கணக்கில் நாங்கள் ஜெப ஜெபம் பண்ணுறோம், நீங்கள் அவ்வளோ ஜபிக்கிறதே இல்லையா, அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப குறைவாக இருக்கீங்க அப்படின்னு மற்றவங்கள வந்து மட்டுப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் ஆவிக்குரிய மேட்டிமை அப்படின்றது. நீங்கள் வந்து உபவாசம் இருங்க, உபவாசம் இருக்காமலும் இருங்க, ஆனால் மற்றவங்க மேலே அதை திணிக்காதீங்க. நீங்கள் பண்ணுற எல்லாத்தையும் மற்றவங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உபவாசம் இருந்தாலும் சரி, அது கர்த்தருக்குள்ளாக நீங்கள் உங்களை திடப்படுத்தி கொள்வதற்கும் உங்களுக்கு வரப்போகிற சோதனையை நீங்கள் மேற்கொள்கிறதுக்காக தேவ பலனை பெற்றுக்கொள்வதற்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி செல்வதற்காகத்தான் நீங்கள் வந்து உபவாசம் இருக்கிறீங்களே ஒழிய நீங்கள் மற்றவங்களை மட்டுப்படுத்துவதற்காக நீங்கள் இருக்கலை. இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி உபவாசம் நாற்பது நாள் சில விஷயங்களெல்லாம் பின்பற்றுவாங்க, உபவாசம் இருப்பாங்க நிறைய பேர். நிறைய பேர் சில காரியங்கள் அவங்களே நிறைய வேதம் வாசிக்கணும், நிறைய நேரம் ஜெ ஜெபிக்கணும், சில காரியங்களை செய்யக்கூடாது, இந்த நாட்கள்லேயே சில காரியங்களெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு, சில ஃபங்க்ஷன்லாம் வைக்கக்கூடாது, அட்டன் பண்ணக்கூடாது, எந்த திங்ஸ் நியூ ட்ரெஸ் வாங்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்களை வச்சுருப்பாங்க. உடனே அதை மற்றவங்கெல்லாம் வந்து அதை ஒரு உடனே கிண்டல் பண்ணுவாங்க, என்ன நீங்கள் அது இந்த இந்த டைமில் மட்டும்தான் இது பண்ணுவீங்களா அப்படின்லாம் அதை மட்டுப்படுத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது அவங்க அவங்களுடைய காரியங்கள் நீங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக உங்களை நீங்கள் கடவுளுக்குள்ளாக கொண்டு வர்றதற்காகத்தான் இந்த உபவாச நாட்களும் இந்த எந்த ஒடுக்குதலும் இருக்கணுமே ஒழிய நீங்கள் மற்றவங்களை மட்டுப்படுத்துறதுக்காகவோ மற்றவங்களும் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் குறை சொல்வதற்காகவோ இல்லை. இதை முதல்ல நினச்சிக்கோங்க. ஏன் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் போதும் இப்படி தான் அநேகர் வந்து இயேசுக்கிட்ட குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. உங்கள் சீஷர்கள் ஏன் ஓய்வு நாளில் இதை பண்ணுறாங்க, உங்கள் சீஷர்கள் ஏன் உபவாசம் பண்ணுறதில்ல, உங்கள் சீஷர்கள் ஏன் முன்னோர்களுடைய பாரம்பரியத்தை பின்பற்றதில்லை, உங்கள் சீஷர்கள் இந்த காரியத்தெல்லாம் ஏன் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இயேசுக்கிட்ட வந்து நிறைய குறைகளை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள்லாம் இதெல்லாம் பாரம்பரியமாக கடைப்பிடிச்சிட்டு வரோம், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் இதெல்லாம் கடவுளுக்கு உகந்த காரியங்கள், இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரோம், உங்கள் சீஷர்கள் ஏன் இதை மீறுறாங்க, அதை ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இயேசுப்பாட்ட கேட்கும்போது இயேசு கிறிஸ்து அவங்க செய்யாமல் இருக்கிறது தவறு அப்படின்னு சொல்லலை, நீங்கள் செய்கிறதுனால அது ச அதுதான் சரி அப்படின்னும் சொல்லலை. சரியா? அது மாதிரி தான் ஒருத்தங்க செய்கிறது எல்லாம் சரி, அது இன்னொருத்தங்க கண்டிப்பாக செய்யணும்னு அவசியம் கிடையாது. இன்னொருத்தங்க செய்யாமல் இருந்தாலும் அது எல்லாம் தவறும் கிடையாது. ஆனால் நீங்கள் எதை செய்தாலும் இந்த ஆவிக்குரிய மேட்டிமை உங்களுக்குள்ளே இல்லாமல் அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மேம்படுத்துகிறதா இருக்கிறதா அப்படின்றத மட்டும் பாருங்கள். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் உங்களை மேம்படுத்தி கொள்வதற்காகவும் உங்களுக்கு வரப்போகிற சோதனையை நீங்கள் மேற்கொள்ளும்படியான பலனை பெற்றுக்கொள்வதற்காகவும் கர்த்தருக்குள்ளாக உங்களை திடப்படுத்தி கொள்வதற்காகவும் தான் நீங்கள் ஜெபிக்கிறதுனாலும் சரிதான், நீங்கள் உபவாசம் பண்ணுறதுனாலும் சரிதான், எந்த காரியத்தை செய்கிறதுனாலும் அதுக்காக தான். நீங்கள் வந்து அதை பெருமையாக சொல்லிக்கிறதுக்காகவோ மற்றவங்களை மட்டம் தட்டி பேசுகிறதுக்காகவோ இல்லை. இதுதான் பவுலப்போஸ்தலன் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே சொல்லியிருக்கிறாரு. நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றை குறித்தும் மேன்மை பாராட்டாதிருப்பேனாக அப்படின்னு சொல்லியிருப்பார். இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து தான் மேன்மை பாராட்டுவேன் அப்படின்னு. மேன்மை பாராட்டுவேன் அப்படின்னா நான் ரட்சிக்கப்பட ரட்சிக்கப்பட அபிஷேகம் பண்ணுறேன், ஊழியம் பண்ணுறேன் அப்படி மேன்மை பாராட்டுதல் இல்லை. இயேசு அவருடைய சொந்த இரத்தத்தால் என்னை மீட்டு கொண்டார். சிலுவையிலே சிந்தின இரத்தத்தாலே மீட்டு கொண்டார். மீட்பை நமக்கு ஏற்படுத்தினார். அந்த சிலுவையின் அன்பு, அந்த சிலுவையின் தியாகத்தை நான் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்ற அந்த காரியத்தை தான் அவர் வந்து வசனத்திலே சொல்லியிருப்பார். நாமும் எந்த காரியத்திலையும் ஒரு மேட்டிமை சிந்தையாக இருக்காமல், நான் ஊழியம் பண்ணுறேன் நான் ஊழியம் பண்ணுறேன் நான் வந்து உபவாசம் இருக்கேன், நான் வந்து கர்த்தர் எனக்கு இதெல்லாம் வெளிப்படுத்துகிறாரு, இதெல்லாம் கர்த்தர் என்னோட பேசுகிறாரு, எனக்கு காமிக்கிறாரு, அதனால் நான் நான் தான் கர்த்தருக்கு நெருக்கமாக இருக்கேன், மற்றவங்கெல்லாம் தூரமாக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் க என்கிட்ட வந்து கேட்பாங்க, என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நான் அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அவங்களுக்கு காரியத்தை சொல்லுவேன் அப்படின்ற பட்டு தானே ஒரு மேட்டிமை எண்ணத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வராதிங்க. மற்றவங்க எல்லாம் தாழ்வானவங்க, இதெல்லாம் பின்பற்றலைன்னா அவங்க தாழ்வானவங்க, அவங்க சரியில்லை அப்படின்னு அவங்கள குற்றமும் படுத்தாதீங்க. இதை தான் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான், நாட்களை விசேஷித்து கொள்ளாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்து கொள்ளாதிருக்கிறான் அப்படின்ட்டு. இந்த நாட்களை அது லெந்து நாட்களாக இருந்தாலும் சரிதான், மற்ற நாட்களை விசேஷமாக அவங்க கொண்டாடுறதுனாலும் சரிதான், அது வந்து கர்த்தருக்கு கர்த்தருக்கு முன்பாக அது சரிதானா அப்படின்றத மட்டும்தான் அவங்க பார்த்து அதை செ செஞ்சுக்கணுமே தவிர இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்படுத்துறதுக்கு யாருக்கும் அந்த உரிமை இல்லை அப்படின்றது தான் சொல்லப்பட்டிருக்கிறது.